ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க. நான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து கரக்கர முறுக்கு வந்து ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக பண்ணேன். அந்த வீடியோ தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் என்ன தப்பு பண்ணுறேன், என்ன மாதிரி வந்து சேஞ்சஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு எனக்கு தெரியும். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு நான் மோஸ்ட்லி வந்து வெளியில் எந்த ஸ்நாக்ஸும் அதிகமாக வாங்க மாட்டேன். வீட்டிலையே முடிஞ்ச அளவு செஞ்சு கொடுக்கணும்னு நினைப்பேன். அந்த மாதிரி தான் பசங்க ஏதாவது கேட்டாங்கன்னா செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லுவேன். இன்றைக்கி கேட்பாங்க. ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் எனக்கு டைம் கிடைக்கும் போது அதை செஞ்சு செஞ்சு கொடுப்பேன் அவங்களுக்கு. அது மாதிரி தான் வந்து ரொம்ப ஒரு மூணு நாலு நாளாக பசங்க வந்து எனக்கு முறுக்கு பண்ணி கொடுமா, முறுக்கு இருந்தால் கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தாங்க. என்கிட்ட வந்து ரெடிமேடாக மாவு வந்து நான் அரைச்சி வைக்கல. அதனால் வந்து நம்ம இட்லிக்கு அரிசி ஊற வைப்போம்ல, அந்த இட்லி ரைஸை எடுத்துகிட்டு நான் வந்து அப்படியே வந்து முறுக்குக்கு ஊற வைக்க போகிறேன். இது வந்து அந்த காலத்தில் ரொம்ப ஈஸியாக வீட்டில் எளிய முறையில் வந்து பண்ணக்கூடிய முறுக்கு இது. இப்போ வந்து நான் ஒரு ஆறு கப்பு கிட்ட வந்து அரிசி எடுத்துக்கிட்டேன். அரிசி எடுத்துகிட்டு நம்ம வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கணும். கூடவே பார்த்திங்கன்னா நான் என்ன ஊற வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து காரமே இல்லாத ரெட் சில்லி பா இது காஷ்மீரி சில்லி வந்து ஒரு அஞ்சு சேர்த்துக்கிட்டேன். காரமாக இருக்கிற மிளகாய் ஒரு வந்து எட்டு கிட்ட நான் சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் அந்த அரிசி கூடயே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு கரெக்டாக மூணு மணி நேரம் டைம் கொடுக்கணும் இது ஊறுறதுக்கு. நல்லா சோக்கானதுக்கப்புறம் அரிசி, அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் கொடுத்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ நம்ம முறுக்குக்கு வந்து என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த அரிசி கூட அரிசி ஊற வச்சுருக்கேன்ல, அதெல்லாம் மாவு கூட நான் என்ன சேர்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி மாவு கூட பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒன்றரை கப்பு கிட்ட எடுத்திருக்கேன். அதை அப்படியே நம்ம வந்து உங்களுக்கு நீங்கள் எதில் வறுப்பீங்களோ, கடாயிலையோ எதுலேயோ அதில் நல்லா வறுத்துக்குங்க. தீஞ்சிடக்கூடாது. நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வறுத்து எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் தனியாக வச்சுருங்க. நான் இந்த முறுக்குக்கு ரொம்ப அதிகப்படியாக எதுவுமே சேர்க்கலை. என்ன சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அரிசி, ரெட் சில்லி, அதுக்கப்புறம் வந்து பொட்டுக்கடலை, இவ்வளோ தான். இந்த மூணு நாலு ஐட்டம் தான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். ஓரளவு வறுத்துட்டேன். வறுத்துட்டு இப்போ மிக்சியில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். இதுவும் நல்லா அரிசி ஊறிடுச்சு.
அவ்வளோதான். நான் வந்து இட்லிக்கோ மாவுக்கோ எதுக்காக இருந்தாலும் சரி எல்லாமே வந்து மிக்சியில் தான் அரைச்சிப்பேன். இட்லி மாவாக இருந்தாலும் சரி, ஏதாவது வடைக்கு அரைக்கணுன்னாலும் எதுவாக இருந்தாலும் மிக்சியில் தான் அரைச்சிப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா முறுக்கு பண்ணுறதுக்கும் இதில் தான் அரைச்சிக்க போகிறேன். இப்போ பொட்டுக்கடலையை வந்து நல்லா வறுத்துட்டு ஒரு வந்து நம்ம மாவு பிசைகிற மாதிரி ஒரு பேஷன் இருக்குல்ல, அதில் வந்து கொட்டி வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஊறின அரிசி கூட ஃபஸ்ட்டு வந்து மிளகாய் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடும். ஃபஸ்ட்டு அரையில் வந்து நம்ம எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்க வேண்டியதான் மிளகாலாம். கூடவே வந்து பூண்டு பல் சேர்த்துக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து இது கூட பூண்டு வச்சு நம்ம முறுக்கு சுட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும். டைஜஷன் ப்ராப்ளமும் இருக்காது பசங்களுக்கு, டைஜஷன் ஈ சீக்கிரமாக ஆகிடும். இப்போ நான் ஒரு பூண்டு பல் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பல் ஒரு பத்து பீஸ் சேர்த்துருக்கேன். பத்து பீஸ்க்கு மேலே இருக்கும் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்சியில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்க வேண்டியதான் நம்ம. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அரைச்சி வந்துருச்சுன்ட்டு. இப்போது அரைச்சி எடுத்த மாவை வந்து நான் அந்த பொட்டுக்கடலை மாவு கூட ஊற்றி வச்சுட்டேன். இப்போது நம்ம எல்லா மாவும் வந்து அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டேன். கூடவே பார்த்திங்கன்னா நான் வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். இது வந்து கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம எள்ளு எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ முறுக்கு நல்லாயிருக்கும், வாசமாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட நம்ம எள்ளு சேர்க்குறதுனால. கூடவே வந்து நான் வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். சாரி, பெருஞ்சீரகம் இல்லை, ஓமம் சேர்த்துருக்கேன். அதாவது ajwin சொல்கிறோம்ல, அது சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஜீரகம் ஜீரகம் சேர்த்துருக்கேன். கூடவே வந்து பெருங்காய பவுடர் சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த ஒரு பொருள் கேஸ்ட்ரிக்காக ஆகிற பொருள் எது செஞ்சாலும் நம்ம வந்து அந்த ஓமம், அதுக்கப்புறம் ஜீரகம், பெருங்காயம் இதெல்லாமே சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து வீட்டில் வந்து உருக்குன நெய் நெய்யும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டியதுதான். பாருங்கள், நான் மிக்சியில் தான் அரைச்சேன். எவ்வளோ வந்து கரெக்டாக நல்லா கரெக்டான பதத்தில் இருக்குது பாருங்கள். நம்ம மாவு பிசைஞ்சு முடிச்சதும் நம்ம கையில் வந்து ஒட்டக்கூடாது மாவு. அப்போ தான் வந்து கரெக்டான பதத்துக்கு அரைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நமக்கு தெரியும். நல்லாவும் வந்து முறுக்கு வரும்.
நல்லா மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. என்ன என்ன நல்லா வந்து பிழியிற அளவுக்கு வந்து நான் வந்து ஓரளவு வந்து லூஸான பதத்தில், ரொம்ப டைட்டாக இல்லாமல் நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். மாவோட பதம் பார்த்திங்கன்னா அவ்வளோதான். நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து முறுக்கு பிழியிற குழாயில் வச்சு புழிஞ்சிக்க வேண்டியதான். என்னோடய கையில் மாவு எடுக்கும்போது ஒட்டக்கூடாது. அப்போ தான் வந்து கரெக்டான பதத்தில் வந்து நம்ம வந்து பிசைஞ்சிருக்கோன்னு அர்த்தம். அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்துச்சுன்னா முறுக்கு நல்லா வரும். இப்போது நான் சைடில் வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து ஹீட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து முறுக்கு குழாயில் வந்து மாவை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிழிஞ்சு எடுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், ஒரு பேட்ச் வந்து போட்டுட்டேன். பார்ப்போம் எப்படி வருதுன்ட்டு. அடிக்கடி இந்த மாதிரி செய்வேன் வீட்டில். இந்த மாதிரி செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஆறு கப்பு கிட்ட ரைஸ் எடுத்துக்கிட்டேன். ஆறு கப்புனா வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கேஜி கிட்ட தான் இருக்கும் ரைஸு. இப்போது அந்த ஒன் அண்ட் ஆஃப் கேஜியில் எனக்கு வந்து முறுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் கேஜி கிட்ட வரும். அப்போ அந்த மாதிரி வரும்போது என்னோடய பையனு பசங்களுக்கும் எங்களுக்குமே முறுக்கெல்லாம் பிடிக்கும். அதனால் வந்து ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு வர வரைக்கும் வரும். அப்போ கடையில் வாங்க தேவையில்லை அடிக்கடி பசங்களுக்கு. இப்போ கடையில் வாங்கினாலும் பார்த்திங்கன்னா நிறையா சோடா உப்பு கலக்கிறாங்க. அதை சாப்பிட்டதும் வந்து சாப்பாடும் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கும்போது நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்நாக்ஸை வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன் பசங்களுக்கு. எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த மாதிரி டைமில் வந்து அவங்களுக்கு பண்ணி எடுத்து வச்சுடுவேன்.
எப்போதுமே பசங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வச்சுருப்பேன். சாப்பாடும் வந்து ஆன் டைமில் செஞ்சுருவேன். இருந்தாலும் வந்து சாப்பாடே கொடுத்துட்டே இருந்தால் அவங்களுக்கு போர் அடிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு, கொஞ்சம் ஸ்நாக்ஸு, கொஞ்சம் ஹெல்த்தி ஃபுட்டு, அதாவது ரொம்ப ஆயிலோட ஃபுட்டோடு தர தேவையில்ல. ஓரளவு ஆயிலு லைட்டான இதில் இருந்து கொடுத்தா போதும். அவ்வளோதான். ஓரளவு வந்து முறுக்கெல்லாம் வெந்து முடிச்சிருச்சு. இப்போது நான் வந்து எனக்கு அங்கே பிழியிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால பிளேட்டில் செப்ரேட்டாக பிழிஞ்சு பார்க்குறேன். எப்படி வந்து பிழிய முடியுதா, முறுக்கு வந்து கரெக்டாக வர வருதான்னு பார்க்குறேன். ஆனால் வந்து அந்தளவுக்கு வரல எனக்கு. எனக்கு வந்து ஆயிலில் டேரெக்டாக போடுறதுக்கு தான் கரெக்டாக வருது. இங்கே பண்ணிவிட்டு அங்கே போடும்போது பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக ஆகிடுது முறுக்கெல்லாம். ம் ஆனால் நல்லா கரெக்டான பதத்தில் வந்துருந்துச்சு. மிக்சியில் தான் அரைச்சேன். எல்லாமே நம்ம போடுறது, நம்ம வந்து பிசைஞ்சு மாவு எடுக்கிறதுல தான் இருக்குது அதோட பக்குவம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முறுக்கெல்லாம் வந்து எடுத்து மூ எடுத்துகிட்டு வெந்துருச்சு ஆல்மோஸ்ட்டு. இந்த மாதிரி வந்து சல்லடையில் வச்சுட்டு நம்ம வந்து அந்த ஃபில்டரில் வச்சுட்டு எடுத்திங்கன்னா ஆயிலெல்லாம் கொஞ்சம் கம்மியாகிடும். அதை அப்படியே பிளேட்டில் எடுத்துகிட்டு நம்ம வந்து அப்புறம் வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. மோஸ்ட்லி ரொம்ப வந்து ஹார்டாக இருக்காது, நார்மலாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பேட்சு போட ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோதான், நெக்ஸ்ட் பேட்சு போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கிடையில் வந்து உங்கள்கிட்ட வந்து முறுக்கு எப்படி வந்திருக்கு அப்படின்னு காட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து முறுக்கு எடுத்து கையில் வந்து அப்படியே நொறுக்கி காட்டினேன். நல்லா கொர கொர கொரன்னு உடஞ்சி விழுந்துருச்சு. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நிறைய விதமான எள், அதுக்கப்புறம் ஓமம், ஜீரகம் எல்லாம் சேர்த்துருக்கோம், பூண்டு சேர்த்துருக்கோம். இது எல்லாமே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான்.
என்னோடய முறுக்கு ரெசிபி புழுங்கல் அரிசி முறுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.